இத ஒரு ரேக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இது வந்து ஒரு சூப்பர் மாடல் ரேக். அப்படி இருந்த ரேக்கு விரிச்சோடனே இவ்வளவு பெரிய ரேக்கா மாறிடுச்சு. உங்க கிச்சன்ல வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அப்புறம் நம்ம யூஸ் பண்ண மிக்சிக்குன்னு தனியா செல்ஃப் இல்ல அப்படின்னா மிக்சியை எல்லாத்தையுமே வச்சு கீழே எல்லாமே ஜார் எல்லாத்தையுமே ஸ்டோரேஜ் பண்ண வச்சுக்கலாம். இந்த ரேக்கோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா 3.75 கிலோ இருக்கு. வெயிட் நல்லா நீங்க எவ்வளவு வச்சாலும் வெயிட் நல்லா தாங்கும். இதுல வீல் சிஸ்டம் இருக்கு. நீங்க எங்கனாலுமே ஈஸியா மூவ் பண்ணிக்கலாம். அது போக வீட்டுல வந்து குட்டி குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எழுதிட்டு போயிருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா 4 வீல்லையுமே லாக் இருக்கு. நீங்க லாக் போட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே மூவ் ஆகாது. இதுல ஃபோல்டிங் லெக் இருக்கிறதுனால யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத நேரம் ஃபோல்டு பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த லாக்கை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணிட்டு மேல பிடிச்சு திருப்பி விட்டுட்டு புஷ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபோல்ட் ஆயிரும். இதை திருப்பி நீங்க எடுத்து ஓரமா வச்சுக்கலாம். இதோட ஹைட் பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா 33 இன்ச் இருக்கு. இண்டிவிஜுவல் பேஸ்கெட்டோட உயரம் பாத்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு, அகலம் 13 இன்ச்சு. ஒவ்வொரு பேஸ்கெட்லயுமே நீங்க minimum 4 to 5 kg fruits or vegetables நீங்க போட்டுக்கலாம். இந்த ஃபோல்டபிள் ரேக்கோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1950 ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். இதை பர்ச்சேஸ் பண்றதுக்கு Sivakasi Shanthi Metals நேர்ல வாங்க. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு கீழே உள்ள நம்பருக்கு ஃபோல்டுன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.